வணக்கம். இப்போது டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் ஃபஸ்ட்டு science எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஸ்டடியிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஸ்டடியிங் ஸ்ட்ராட்டஜியில் ஃபஸ்ட்டு நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அப்புறம் தான் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும். அப்போ படிக்கிற மெத்தட்ஸில் ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கணும். சிலபஸ் எடுத்துக்கணும். அந்த சிலபஸில் சிலபஸ் தான் ஃபஸ்ட்டு. சில இப்போது new books and old book, இதில் சிலபஸை பேஸ் பண்ணி படித்தாவே ஈஸியாக படிச்சிடலாம். நிறைய புக்ஸில் நிறைய சிலபஸில் இல்லாத கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது. அதனால் எடுத்தோன்னே நம்ம புக்கை படிச்சோன்னா ஈஸியாக படிக்க முடியாது. அதனால் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். ஃபஸ்ட் திங், அந்த சிலபஸில் படிக்கும்போது ஒவ்வொரு டாபிக் வைஸ், அந்த டாபிக் வைஸ் நியூ புக்கில் என்னென்ன இருக்குது, ஓல்டு புக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பேஸ் பண்ணி அந்த புது புக் பழைய புக் பாடவாரியாக படித்தோன்னா ஈஸியாக படிச்சிடலாம். இது அந்த படிக்கிற ஸ்ட்ராட்டஜி பற்றி. நெக்ஸ்ட் படித்து ஒவ்வொரு டாபிக் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு டாபிக் படித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃபுல்லாக அந்த டாபிக் அனலிசிஸ் பண்ணணும். அந்த டாபிக் அனலிசிஸ் எப்படி பண்ணணும்னா, ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ்லேருந்து என்னென்ன டாபிக்ஸில் most of the questions cover ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்க்கணும். ஃபிசிக்ஸ்லேருந்து அந்த மோஸ்ட் ஆஃப் the questions எந்தெந்த டாப்பிக்கில் கவர் ஆகுதோ அந்த டாபிக் ஃபஸ்ட்டு படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட்ஸ், ஓகேங்களா, யூனிட்ஸ் பற்றி படிக்கும்போது இந்த டாபிக்ஸில் நிறைய கொஷின்ஸ் கவர் ஆகும். ஓகேங்களா, நிறைய கொஷின்ஸ் கவர் ஆகும். அது யூனிட்ஸ் தமிழில் அலகுகள் பற்றி படிக்கும்போது அலகுகள் அலகுகள் பற்றி படிக்கும்போது நிறைய கொஷின்ஸ் கவர் ஆகும். ஓகேங்களா, அந்த நிறைய கொஷின்ஸ் கவர் ஆகு கவர் ஆகிற டாப்பிக்கில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ், அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது. இதே மாதிரி ஃபிசிக்ஸில் பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் டாபிக்ஸ்லேருந்து தான் நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால் அந்த டாபிக்ஸ் மட்டும் நல்லா படித்தோன்னா ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதில் ஒவ்வொரு கொஷின் வைஸ் பார்க்கும்போது இந்த டாபிக் ரிலேட்டடாக என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் படிக்கும்போது இப்போ யூ அடுத்த டாபிக் படிக்கும்போது இப்போது லைட் டாபிக், ஓகேங்களா, லைட் லைட்னா அந்த ஒளியியல் பற்றி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒளியியல் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒளியியல் ஸ்கூல் புக்கில் என்னென்ன புக்கில் இருக்குது அதை ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணி படிக்கணும். இப்போ ஸ்கூல் புக்கில் பார்த்தோன்னா நைன்த்து புக்கு, நைன்த்து டென்த்து, அதுக்கு ninth tenth then eleventh book. இந்த லெவன்த்து புக்கில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும். எல்லா கண்டென்ட்டையும் சேர்த்து படித்தா தான் நம்ம ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட படிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் ஃபுல் டாப்பிக்கும் கவர் பண்ண முடியும். அப்போ தான் கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி. அதாவது ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதோ, அதாவது ninth for example ninth tenth eleventh ஃபுல்லாக படிச்சுட்டு அப்போ தான் ஈஸியாக கவர் பண்ண முடியும். அப்போ தான் கொஷின்ஸ் எப்படி கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும்னா, அந்த டாபிக் ரிலேட்டடாக புக் பேக் கொஸ்டின்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக கவர் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? இதுதான் அந்த ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இது ஃபிசிக்ஸில் பார்த்தோம்னா நிறைய டாபிக்ஸ் இருக்குது. இதில் ஒவ்வொரு டாபிக் படிக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்னா சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். சிலபஸில் அந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, சிலபஸில் இருந்து அந்த டாபிக், அதாவது units, physical quantity, units and ஸ்டாண்டர்ட்ஸ்னு இருக்கும். ஃபிசிக்கல் குவான்டிட்டி, யூனிட்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ்னு இருக்கும். இந்த யூனிட்ஸ் டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, அதாவது ninth tenth ninth tenth eleventh twelfth, இது ஃபோர் வால்யூம்ஸில் எது கவர் ஆகுது அப்படிங்கிறத படித்தோன்னா ஈஸியாக படிச்சிடலாம். அதாவது நம்ம ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்கணும். அதாவது science பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு கைடுன்னு பார்த்தோம்னா நம்ம ஸ்கூல் புக் தான். அந்த ஸ்கூல் புக்கை படித்தாவே ஈஸியாக கொஷின்ஸ் அட்டன் பண்ணிடலாம், ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அந்த எல்லா சப்ஜெக்ட்டுமே, அதாவது science இல் உள்ள அதர் சப்ஜெக்ட்ஸ், அதாவது ஃபிசிக்ஸ், இயற்பியல், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வேதியியல், கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பயாலஜி. ஓகேங்களா? Biology, botany, bio bio botany, இந்த பாட்டனி எல்லாமே படிக்கும்போது, அதாவது வேதியியல், விலங்கியல், தாவரவியல், இந்த டாபிக்ஸ் எல்லாம் படிக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, எந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பயாலஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பயாலஜியில் என்ன டாபிக் அதிகமாக கேட்பாங்க, அதாவது பயாலஜி, போத் பயாலஜி பாட்டனி, அதாவது zoology and botany, bio zoology, bio botany அப்படி ரெண்டுமே கவர் ஆகும். இந்த சுவாலஜி சுவாலஜி பாட்டனியில் என்னென்ன கவர் ஆகும் மோஸ்ட்லி அப்படின்னா ஒரு ஃபைவ் டாபிக்ஸ் படித்தாவே ஈஸியாக கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். அது என்னென்ன டாபிக்ஸ் அப்படின்னா அதில் பிளட் அண்ட் பிளட் சர்க்குலேஷன், இந்த டாபிக் படிக்கும்போது, அதாவது blood blood and and its circulation circulation அதாவது ரத்தம், இரத்த சுழற்சி, ரத்தம் மற்றும் இரத்த சுழற்சி, இந்த டாபிக் படிக்கும்போது இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதில் உள்ள அவுட்லைன் என்ன, அதோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு ஒரு ஃப்ளோ சார்ட் வைஸ் படித்தோன்னா சூப்பராக படிச்சிடலாம். ஃபாலோ பண்ண முடியுதுங்களா? அந்த டாபிக்ஸ் இப்படி படித்தாதான் நம்மளால் படிக்க முடியும். அதுக்கப்புறம் இதுக்கு ரிலேட்டட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எப்பப்போ கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எப்படி பார்க்கணும்னா டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே, ஓகேங்களா, டிஎன் டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே ஆன்சர் கீழே கூகுளில் போயிட்டு நார்மலாக டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீ சர்ச் பண்ணவே, டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீ சர்ச் பண்ணாவே ஈஸியாக எடுத்துடலாம். அந்த டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே போயிட்டு ஒவ்வொரு இயர் வைஸாக கொடுத்துருப்பாங்க என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தோம்னா அதில் இப்போ பயாலஜி ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்குறாங்க, பயாலஜி ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்குறாங்க, ஸோ அதாவது பயாலஜிலே சுவாலஜி ரிலேட்டட் என்னென்ன கொஷின்ஸ், அதுக்கப்புறம் அந்த topic wise blood and blood circulation பற்றி என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சுவாலஜி பற்றி என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, சுவாலஜியில் உள்ள டாபிக்ஸ்லாம் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம science இல் ஈஸியாக படிக்கணும் அப்படின்னா ஒரு டூ ஸ்ட்ராட்டஜி மட்டும் ஃபாலோ பண்ணணும். என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் And book materials இதை கலெக்ட் பண்ணிக்கணும். நியூ புக்ஸ் ஃபாலோ பண்ணணும். இப்போ இருக்க ட்ரெடிஷ்னலாக கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னா நியூ புக்ஸில் ஃபாலோ பண்ணணும். நியூ புக்ஸில் இருந்தால் கொஸ்டின்ஸ் மோஸ்ட்லி கேட்பாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சிலபஸை பேஸ் பண்ணி செகண்ட் ஸ்ட்ராட்டஜி, சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கில் எங்கெந்த என்ன டாபிக் என்ன புக்கில் இருக்குது அப்படிங்கிறத எயித்து, அதாவது எயித்து நைன்த்து டென்த்து இந்த புக்கில் உள்ளதை ஃபஸ்ட்டு படிக்கணும். எயித்து நைன்த்து டென்த்தில் அந்த டாபிக் எங்கெங்கே இருக்கோ அதை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் அகைன் லெவன்த்து டுவெல்த்து புக் ப படிக்கணும். லெவன்த்து அண்ட் டுவெல்த்து புக் படிக்கணும். ஓகேங்களா? இதுதான் இந்த படிக்கிற ஸ்ட்ராட்டஜி. படிக்கிற ஸ்ட்ராட்டஜி இது இப்படி படித்தோன்னா ஈஸியாக படிச்சிடலாம். எப்பொழுதுமே லைக் ஒரு நமக்கு புக்கை படித்தா போர் அடிக்கும், படிக்க முடியாது. அப்போ நம்மளோட ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லி ஒரு half an hour half an hour twelfth book படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹாஃப் அன் ஹவர் ஏதாவது டுவெல்த்து புக் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த புக் படிக்க முடியாது. அதுக்கு ரிலேட்டட் ப்ரீவியஸ் நெக்ஸ்ட் இந்த ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜியில் new book and old book, new book and old book எப்படி படிக்கிறது, ஓல்டு புக் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நியூ புக் ஓல்டு புக்ஸ், அதாவது ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜியில் அந்த புது பாட புது பாட புத்தகம் பாட புத்தகம் அதுக்கப்புறம் பழைய பாட புத்தகம் இதை பற்றி எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? நியூ நியூ புக்கில் அந்த புது புக்கில் எல்லாமே இப்போ இந்த அகாடமிக் இயரில் எல்லா நியூ புக்குமே இஷ்யூ, எல்லா அகாடமிக் இந்த அகாடமிக் இயரில் எல்லா நியூ புக்குமே இஷ்யூ ஆயிரும். அதனால நமக்கு கம்மிங் எக்ஸாம் எப்போ வரும்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் செப்டம்பர் இதில் தான் வரும். அதுக்குள்ளே நமக்கு எல்லா ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வந்துடும். அப்போ அதனால என்ன பண்ணணும்னா சிலபஸை பேஸ் பண்ணி, ஓகேங்களா, சிலபஸில் உள்ள டாபிக் பேஸ் பண்ணி first new book then old book. Almost நீங்கள் நியூ புக்கை ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா ஓல்டு புக் ஃபுல்லாக கவர் ஆயிரும். நியூ புக் ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா ஓல்டு புக் கவர் ஆயிரும். அப்போ நியூ புக்ஸ் தான் மெயினாக படிக்கணும். இந்த நியூ புக்ஸில் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அந்த நியூ புக்ஸை படிக்கிற ஸ்ட்ராட்டஜி எப்படி படிக்கலாம், ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது பாருங்க. நியூ புக் படிக்கும் முறைகள் எப்படி படிக்கலாம் அப்படின்னா நியூ புக்கை படிக்கும் முறைகள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் படிக்கணும். அதாவது science புத்தகம் படிக்கும்போது ஃபஸ்ட்டு நியூ புக்ஸ் எப்படி படிக்கணும். ஏன்னா எடுத்தோடனே நம்ம புக் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா போர் அடிக்கும், படிக்க முடியாது. நமக்கு எடுத்தோடனே புது புக்கை பார்த்தோம்னா தலை வலிக்கும், படிக்க முடியாது. அதனால ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி படிக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கணும். புக்கில் அந்த புக் புக் பேக் கொஸ்டின்ஸ் படிக்கணும். அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாம் படிக்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு புக்லேயே அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி உள்ள டாப்பிக்கில் என்ன பண்ணணும்னா இந்த கட்டம் போட்டு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, மேலும் அறிந்து கொள்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. மேலும் அறிந்து கொள்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் மோர் டு நோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. மோர் டு நோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உனக்கு தெரியுமா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னா அது டு you know அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சம்மரி, ஒவ்வொரு சாப்டர் முடிஞ்சதுக்கப்புறம் சம்மரி கொடுத்துருப்பாங்க. இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணால் ஈஸியாக அதுக்கப்புறம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிடலாம். அதாவது நியூ புக்ஸ் படிக்கிற மெத்தட் எப்படின்னா ஃபர்ஸ்ட் புக் பேக் கொஸ்டின்ஸ் குறித்து படிக்கணும். தென் மேலும் அறிந்து கொள்க, More to know இதை படிக்கணும். Then next அந்த புக்கில் உள்ள சிலபஸில் உள்ள டாப்பிக்கில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அதை ரிலேட் பண்ணி நம்ம படிக்கணும். இதுதான் அந்த நியூ புக்ஸ் படிக்கிற மெத்தட். நியூ புக்ஸ் படிச்சிட்டோம்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். ஓல்டு புக் படிக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா ஓல்டு புக்கில் உள்ள கண்டென்ட் எல்லாமே நியூ புக்கில் இருக்கும். அதனால இதை பேஸ் பண்ணி சிலபஸ் படித்தாவே போதும். அப்போ படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம போர் அடிக்கிற நேரம் எல்லாமே என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி படிச்சுட்டே இருக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கணும். அப்போ தான் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிட்டோம்னா, ஒரு இல்லை ஒரு டாபிக் படிச்சிட்டோம்னா, இப்போ பிளட் படிச்சிட்டோம்னா பிளட் படித்து முடிச்சதுக்கப்புறம் நோட்டு பேப்பரில் பின்னாடி இடம் விட்டுணும். பிளட் படித்து முடிச்சதுக்கப்புறம் இடம் விட்டதுக்கப்புறம் இந்த பிளட் ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, பிளட் ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத அந்த கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணாதான் நம்மளால அடுத்த சாப்டர் படிக்க முடியும். அப்போ தான் அடுத்த சாப்டர் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஃபாலோ பண்ண முடியுதுங்களா? அப்போ இதுதான் படிக்கிற மெத்தட். அப்போ ஃபர்ஸ்ட்டு டூ ஸ்ட்ராட்டஜி, புதுசாக படிக்கிறவங்க இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா சிலபஸ் கலெக்ட் பண்ணணும், நியூ புக்ஸ் கலெக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி சிலபஸ் கலெக்ட் பண்ணணும், நியூ புக்ஸ் கலெக்ட் பண்ணணும். இது கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நியூ புக்கை பேஸ் பண்ணி நியூ புக்கில் சிலபஸில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி மட்டும் அந்த டாபிக் மட்டும் படிக்கணும். அந்த டாபிக் படித்தாவே ஈஸியாக படிச்சிடலாம் அப்படிங்கிறது. Then next என்ன பண்ணணும்னா சிலபஸ் முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு topic wise previous year questions என்னென்ன கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு டாபிக் வைஸ் ப்ரீவியஸ் இயர் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணாவே ஈஸியாக படிச்சிடலாம். இதுதாங்க படிக்கிற மெத்தட். அதாவது நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்ட் வைஸாக பிரிச்சு பிரிச்சு படிச்சோம்னா ஈஸியாக படிச்சிடலாம். இதுதான் அந்த படிக்கிற மெத்தட். Then next ஒவ்வொரு டாபிக் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நோட்டு பேப்பரில் இல்லை அந்த டாபிக் பின்னாடி என்ன பண்ணணும்னா இதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்ன கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எழுதி வச்சிட்டோம்னா ஈஸியாக படிச்சிடலாம். இதுதான் அந்த படிக்கிற மெத்தட். ஃபாலோ பண்ண முடியுங்களா? போகிறேன். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நான் படித்ததே இல்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு படிக்க போகிறேன். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் எப்படி படிக்கணும் அப்படின்னா, லைக் ஒரு மூவி பார்க்கும்போது நம்ம எப்படி பார்ப்போம் எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி புது மூவி பார்க்கும்போது நம்ம மூவி பார்க்கும்போது நம்ம எதுவும் பயப்பட மாட்டோம். அதாவது ரெஃபர் பண்ணுறதுக்கு எது பேப்பர் பேனா எடுத்துகிட்டு போக மாட்டோம். அதே மாதிரி தான் புது சப்ஜெக்ட் படிக்கும்போது இல்லை நியூ சப்ஜெக்ட் புதுசாக படிக்கும்போது அந்த ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜியை புது படம் பார்க்குறது மாதிரி படிச்சோன்னா ஈஸியாக படிச்சிடலாம். அதாவது லைக் ஒரு மூவி பார்த்தோன்னா ஓகேங்களா, அந்த இப்போ science படிக்கணும் science படிக்கணும் அப்படின்னா அதாவது ஒரு எப்படி ஸ்ட்ராட்டஜி எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, லைக் ஒரு மூவி பார்க்குறீங்க, அதாவது இந்த மூவி பார்க்குறீங்க, இந்த மூவி பார்த்தா ஒரு எப்படின்னா ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் நம்ம ஒன் இயருக்கு கழிச்சு கூட நம்மளை மறக்க மாட்டோம். ஏதாவது எப்படி கேட்டாலும் நம்ம சொல்லுவோம். இதே ஒரு science சப்ஜெக்ட் படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக படிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு கேட்டால் நம்மளால ஈஸியாக மறந்து போயிடுவோம். அதனால நம்மளை ஞாபகம் வச்சுக்க முடியாது. என்ன பண்ணணும்னா இந்த ஒரு மூவி பார்க்குற மெத்தடில் இந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்ம science சப்ஜெக்டை படித்தோம்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்போ கேட்டாலும் மறக்காது, எக்ஸாமில் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். லைக் எப்படின்னா ஒரு புக் படிக்கும்போது ஒரு புக் படிக்கும்போது அதில் உள்ள கண்டென்ட், என்ன கண்டென்ட் படிக்க போகிறோம், என்ன சாப்டர் படிக்க போகிறோம், என்ன சிலபஸ் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம படிக்கணும். ஒரு சிலபஸ் டாபிக் எடுக்கிறோம்னா அது ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே இருக்குது, எப்படி ஃபாலோ பண்ணலாம், அந்த மெத்தடில் படித்தாவே ஈஸியாக படிச்சிடலாம். அதாவது லைக் ஒரு படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு டாபிக் படிச்சோன்னா அதை ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ரிலேட்டட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படிச்சோம்னா ஈஸியாக ஃபாலோ பண்ணிடலாம். இதுதான் அந்த படிக்கிற மெத்தட், அதாவது ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி. அதாவது புது சப்ஜெக்ட் படிக்கும்போது எந்த சப்ஜெக்ட்மே படிக்கும்போது, அதாவது சை science சயின்ஸில் physics, chemistry and biology, botany, இந்த பயாலஜி அதாவது சுவாலஜி அண்ட் பாட்டனி படிக்கும்போது அந்த டாபிக் வைஸ் நம்ம பயப்படாமல் ஒரு லைக் ஒரு புது மூவி பார்க்கும்போது எவ்வளோ இன்ட்ரெஸ்டோட படிப்போமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டோட படிச்சோன்னா அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் மறக்கவே மறக்காது. அந்த ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம். அந்த ஸ்டடிங் ஸ்ட்ராட்டஜியில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணி சிலபஸை கலெக்ட் பண்ணிக்கணும். சிலபஸ் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ரிலேட்டட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும். அதை பேஸ் பண்ணி.